வணக்கம், நான் Sutherson Mahesh. அருணாச்சல பிரதேசம் வடகிழக்கு மாநிலங்கள்ல ஒன்று. அங்க சமீபத்துல இந்த மாதம் பதினைந்தாம் தேதி உள்ளாட்சி தேர்தல் நடந்திருந்தது. அங்க நகர்ப்பகுதிகளில் தேர்தல் இவிஎம் மிஷின் வழியாகவும் கிராம பகுதிகளில் பேலட் பேப்பர் வழியாகவும் தேர்தல் நடந்திருந்தது. ஸோ நகர்ப்பகுதிகளுக்கான தேர்தல் முடிவுகள் வந்துருச்சு. பேலட் பேப்பர் வழியாக நடந்த கிராம பகுதிகளுக்கான தேர்தல் முடிவுகள் அப்படின்றது இன்னும் முழுமையா வெளிவரல. அருணாச்சல பிரதேசத்தை தற்பொழுது பாரதிய ஜனதா கட்சி ஆள்றாங்க. அண்ட் இந்த வீடியோல நாம நகர்ப்பகுதிகளில் ஒன்றா இருக்கக்கூடிய பாசிகாட் முனிசிபல் கவுன்சில் அந்த தேர்தல் முடிவுகளை தான் தெரிஞ்சுக்க போறோம். மொத்தமா எட்டு வார்டு இருக்கக்கூடிய இந்த தேர்தலை people's party of arunachal இவர்கள் ஐந்து இடங்கள்ல ஜெயிச்சிருக்கிறாங்க. bjp இரண்டு இடத்துலையும் சுயேட்சை ஒரு இடத்துலையும் ஜெயிச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த இடம் ஏற்கனவே பிஜேபியினுடைய கைவசம் இருந்த இந்த இடத்தை bjp இழந்திருக்கிறாங்க. அவர்கள் போன முறை ஆறு இடத்துல ஜெயிச்சிருந்தாங்க, இந்த முறை நான்கு இடங்களை இழந்திருக்கிறாங்க. அதே மாதிரி P P A people's party of Arunachal அவர்கள் இரண்டு இடத்திலிருந்து ஐந்து இடங்கள் வரைக்கும் மூன்று இடங்கள் அதிகமாக பிடித்து ஐந்து இடங்களை ஜெயிச்சிருக்கிறாங்க. ஸோ அவர்கள் bjp கிட்ட இருந்து இந்த முனிசிபல் கவுன்சிலை வந்து கைப்பற்றி இருக்கிறாங்க. P P A people's party of Arunachal ஐந்து இடத்துலையும் bjp இரண்டு இடத்துலையும் சுயேட்சை ஒரு இடத்துலையும் ஜெயிச்சிருக்கிறாங்க. bjp இந்த பாசிகாட் முனிசிபல் கவுன்சிலை ppa கிட்ட இழந்திருக்கிறாங்க. அருணாச்சல பிரதேசம் கிராம பகுதிகளுக்கான உள்ளாட்சி தேர்தல் முடிவுகள் வெளிவந்ததும் அதையும் நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.